ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, அறுபது வயசுக்கு பிறகு ஏன் அடிக்கடி சிறுநீர் போகிற அந்த பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு, அது எப்படி வருது, அதை எப்படி தடுக்கலாம், இதற்கான இயற்கையான உணவுகள் என்னென்ன, இதை நம்ம எப்படி சரி செய்ய முடியுன்றதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அடிக்கடி சிறுநீர் கழிக்கிற பிரச்சனை குழந்தைகள்லேருந்து வயதானவங்க வரை எல்லாருமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை. இதை நம்ம எதிர்கொள்ள உதவுற வீட்டு வைத்தியங்கள் என்னென்னன்றதை பற்றி இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதால உடல்ல தண்ணீர் தேக்கி வைக்கும் திறன் குறையுது. இறுதியில இது கடுமையான நீரிழப்பை உண்டாக செய்யலாம். மேலும் ரத்தத்துல நச்சு அதிகரிக்க செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் நிபுணர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதால உண்டாகிற சோர்வை குறைக்கவும் சிறுநீர் பையின் அறிகுறிகளை கட்டுப்படுத்தவும் இயற்கை வைத்தியங்கள் இருக்குங்க. நீண்ட காலத்துக்கு வலி மற்றும் பலவீனத்தை குறைக்க இது உதவியா இருக்கும். அது என்னன்னு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அறுபது வயசுக்கு மேல ஏன் சிறுநீர் அடிக்கடி போகுது தெரியுமா? உடல் சதை பகுதிகள் பலவீனமாகுதுங்க. வயசாக வயசாக நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புகளும் மந்தமா வேலை செய்ய ஆரம்பிக்கும். கிட்னி வேகம் கொஞ்சம் குறையும். பிளாடர், அதாவது சிறுநீர் சேமிக்கிற பைக்கும் பலவீனம் வரும். பிளாடர் பலம் குறைஞ்சா சின்ன தண்ணி இருந்தாலுமே கூட உடனே போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு தோண்டிட்டே இருக்கும். பிளாடர் பைய போல நீளமா பிடிக்க முடியாதுங்க. நம்ம பிளாடர் ஒரு ரப்பர் பை மாதிரி வேலை செய்யுது. வயது அதிகமானதும் அந்த பை ஸ்ட்ரெச் ஆகிறது மட்டும் குறையும். அதனால கொஞ்சமா தண்ணி இருந்தாலும் வெயிட் மாதிரி தோணி டாய்லெட் போகிற ஒரு உணவை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆண்களுக்கு புரோஸ்டேட் பெரிதாகிடும். அறுபது வயசுக்கு மேல ஆண்களுக்கு உள்ள பொது பிரச்சனை இதுதாங்க. புரோஸ்டேட் அப்படின்ற சின்ன சுரப்பி வயசாக வயசாக பெரியதா மாறிடும். அது பெரிதானா என்னாகும்? சிறுநீர் வரும் குழாயை அழுத்தும். அதனால சிறுநீர் துளி துளியா வருங்க. போய் வராத மாதிரி ஃபீல் இருக்கும். அடிக்கடி போகணும்னு தோணிட்டே இருக்கும். நைட்ல நாலு தடவைக்கு மேல போக வேண்டிய அவசியம் வரும். பெண்களுக்கு பலவீனமான பெல்விக் மசில்ஸால வரும். குழந்தை பெற்ற பெண்களுக்கு வயசாக பெல்விக் பகுதியில உள்ள தசைகள் பலவீனப்படும். அது பிளாடருக்கு சப்போர்ட் கொடுக்க முடியாம போயிடும். அதனால அடிக்கடி யூரினேஷன் லீக் போன்ற பிரச்சனைகள் வரும். சர்க்கரை அதிகமா இருக்கிறதால, அப்படி இல்லைன்னா சர்க்கரை குறைவா இருக்கிறதால இந்த மாதிரி எண்ணம் நமக்கு வரும். உடம்புல சர்க்கரை அதிகமா இருந்தாலும் யூரின் அதிகமா வரும். சர்க்கரை திடீர்னு குறைஞ்சாலும் பாத்ரூம் அடிக்கடி போகணுன்ற எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். இரவுல தண்ணீர் அதிகமா குடிச்சா, ராத்திரி எட்டு மணிக்கு அப்புறம் நிறைய தண்ணீர் குடிச்சிங்கன்னா உண்மையிலேயே தூக்கம் கெட்டு போகுங்க. பிபி மாத்திரை அதிகமா எடுத்துக்கிறதால உடம்புல இருக்கிற நீரை வெளியே தள்ளும். அதனால யூரின் அதிகமா வருங்க. அடிக்கடி சிறுநீர் போகிறது அப்படின்னா உண்மையான அறிகுறி என்னென்னு தெரியுமா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை டாய்லெட் போகணும். நைட்ல நாலு தடவைக்கு மேல எழுந்து போக வேண்டிய அவசியம் இருக்கும். சிறுநீர் துளி துளியா தான் வரும். முழுசா போயிட்டேன்னு ஃபீல் வராது. கீழ் வயிறு வெயிட் போல இருந்துட்டே இருக்கும். சடனா போகணும் அப்படின்னு தோணும், நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இது எல்லாமே ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷனுக்கு ஒரு முக்கியமான அறிகுறி இல்லைங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த சில அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே டாக்டரை போய் பார்க்கணும். சிறுநீரில் எரிச்சல், நிறம் மிக லோடாக இருக்கிறது, துர்நாற்றம், கீழ் முதுகு வலி, ஜுரம், சிறுநீரில் ரத்த துளிகள், இது எல்லாமே இன்ஃபெக்ஷன், கிட்னி பிரச்சனைக்கு சிக்னலாக கருதப்படுது. ராத்திரி தண்ணி குறைச்சிக்கோங்க. படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறதா நல்லது. மாலைக்கு பிறகு தேநீர், காஃபி குடிக்கிறத தவிர்த்துருங்க. டீ, காஃபி ரெண்டும் உடல்ல தண்ணியை தள்ளி போடுற மாதிரி வேலை செய்யும். அதனால அடிக்கடி டாய்லெட் போடுற அபாயம் வரும். மாதுளை தோல் சிகிச்சை கொடுக்கலாம். மாதுளை பழத்தோட தோலை நறுக்கி வெயில் படாமல் உலர்த்தி இடிச்சு நைஸாக பொடி வச்சு அதை உணவுக்கு முன்னாடி காலையிலையும் மாலையிலையும் தண்ணியில் கலந்து குடிங்க. அப்படி இல்லையா இந்த தோலை பேஸ்ட் போல அரைச்சி வெது வெதுப்பான நீரில் குடிச்சு வந்தீங்கன்னா சிறுநீர் கழிக்கும் எண்ணிக்கை குறையுங்க. சிறுநீர் பிரச்சனைக்கு நாவல் பழ கொட்டை விதையை பயன்படுத்தலாம். நாவல் பழம் நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது. அதே போல இது அதிகப்படியான சிறுநீர் பை தொந்தரவுக்கு நல்லதுங்க. உண்மையில இது பயனளிக்கக்கூடியது. காலையில வெறும் வயிற்றுல நாவல் கொட்டை விதையை பொடியை தேனோடு கலந்து சாப்பிட்டு வந்தா இது அடிக்கடி சிறுநீர் போவதை தடுக்கும். தயிர் நிறைஞ்ச கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. தயிர் உடல் திரவங்களை தடுத்து நிறுத்தும் பண்புகளை கொண்டிருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். இது குடல்ல நல்ல பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்யுது, சிறந்த ப்ரோபயோட்டிக் கூட. அதே போன்று தயிர் பல உடல் திரவங்கள் வெளியே செல்வதை தடுத்து நிறுத்தும். நீரிழப்பை தடுக்கும் போது சிறுநீர் பிரச்சனைகள் சரியாகும். சீரக நீர். சீரக நீர் சிறுநீர் பை செயல்பாடுகளை சரி செய்யும் மற்றொரு மருந்து அப்படின்னு சொல்லலாம். ஜீரகத்தை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணியில சேர்த்து கொதிக்க விடுங்க. தண்ணீர் ஒரு டம்ளர் அளவு சுண்டும் வர காத்திருந்து குளிர வச்சு விடுங்க. பிறகு சீரகத்தை மசிச்சு நீரை வடிகட்டி ஒரு நாளைக்கு ரெண்டு முறை தேனோட கலந்து குடிக்கலாம். ஜீரக விதைகளை மென்று கூட நம்ம சாப்பிடலாங்க. நெல்லித்தேன் வாழைப்பழம். நெல்லிக்காயை தேன் மற்றும் வாழைப்பழத்தோடு சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை குணமாகும். ஒரு நாளைக்கு மூன்று முறை இதை எடுத்துக்கலாம். வாழைப்பழம் நறுக்கி அதோட மேல நெல்லிக்காய் துண்டுகள் சேர்த்து சாப்பிடலாம். கர்ப்பிணிகள் கூட இதை எடுத்து வரலாம். அனைத்து வயதினருக்கும் பயனுள்ளதா இருக்கும். சிறுநீர் பிரச்சனைக்கு விதைகளை பவுடராக்கி சாப்பிடலாங்க. இதற்கு சிகிச்சையளிக்க பல்வேறு விதைகள் கலந்த பயன்படுத்தலாம். விதைகளை பொடிச்சு வச்சு அரை ஸ்பூன் எடுத்து அதோட ஒரு சிட்டிகை இஞ்சி பொடி மற்றும் வெந்தய விதை கலந்து கொள்ளலாம். பிறகு வெதுவெதுப்பான தண்ணீர் சேர்த்து குடிக்கலாம். இது காலை மற்றும் இரவு நேரம் ரெண்டிலுமே செய்யலாங்க. இதற்கு மாற்றா எள் மற்றும் வெல்லம் சேர்த்து கொண்டீங்கன்னா ரொம்பவே நல்லதா இருக்கும். ஒரு நாளைக்கு மூன்று முறையாவது எடுத்துக்கொள்ளலாம். சிறுநீர் பிரச்சனைக்கு இளநீர் குடிக்கலாங்க. இளநீர்ல அதிக அளவு ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் தாதுக்கள் சிறுநீர் செயல்பாடுகளை அதிகரிக்குது. வழக்கமான நுகர்வு மூலம் அவங்க யூடிஐ மற்றும் அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் பிரச்சனைகள் சிகிச்சை அளிக்க முடியும். மேற்கண்ட குறிப்புகள் உணவு பழக்கம் மற்றும் உடல் தகுதி ரெண்டுமே சிறுநீர் அமைப்பை வலுப்படுத்த செய்யும். இந்த நிலைக்கு கடுமையான உணவு முன்னெச்சரிக்கைகள் மற்றும் உடற்பயிற்சியை கடைபிடித்து வருவது அவசியங்க. இதன் மூலம் சிறுநீர் கோளாறுகள் மற்றும் வருவதை நம்மளால் தடுக்க முடியும். உடல் தொகுதியை பராமரிக்கணும்.
சிறுநீர் பை தசைகள்ல ஏதேனும் பாதிப்பு அப்படி இல்லைன்னா பலவீனம் இருந்துச்சுன்னா சிறுநீர் பையில சிறுநீர் சேமிக்கிறதுல சிக்கல் ஏற்படுது. அதிக உடல் எடையானது உடல்ல அழுத்தத்தை அதிகரிக்குது அப்படின்னு ஆய்வுகள் கூறுது. சிறுநீர் பை தும்மும் போது அப்படி இல்லைன்னா கனமான பொருட்களை தூக்கும் போது சிறுநீர் கசிவுக்கு வழிவகுக்கும். உங்க சிறுநீர் பை செயல்பாடுகளை கட்டுப்படுத்த இந்த பயிற்சிகளை தினசரி வழக்கத்துல சேர்த்துக்கொள்ளலாம். கெகல் உடற்பயிற்சிகள் இடுப்பு தசையின் தோணியை மேம்படுத்துது. மேலும் சிறுநீர் அடங்காமை திறம்பட குறைக்க இது உதவியா இருக்கு. இரண்டு வாரங்களுக்குள்ள நல்ல பலனை நீங்க பெற முடியுங்க. பெல்விக் எக்ஸசைஸ் இது மென் மற்றும் உமன் இருவருக்குமே உதவியா இருக்கும். இது பிளேடருக்கு கட்டுப்பாடு கொடுக்கும். பத்து நிமிஷம் போதுமானது. கொஞ்சம் சூடான தண்ணீர் காலை குடிக்கலாங்க. இதனால டைஜஷன் செட் ஆகும், பிளேடர் இரிட்டேஷன் குறையும். உணவுல உப்பு குறைக்கணும். உப்பு அதிகமாக இருந்தால் உடம்பு தண்ணீர் ரிட்டைன் ஆகுங்க, கிட்னிக்கு கஷ்டமாகிடும். பார்லி தண்ணி பார்லி தண்ணீர் கிட்னிக்கு ரொம்பவே நல்லது. சிறுநீர்ல எரிச்சலை குறைக்குது, இன்ஃபெக்ஷனை குறைக்குது, பிளாடர் இரிட்டேஷனை காமாக்குது. காலை நேரத்தில் குடிக்கிறது சூப்பர் எஃபெக்டை கொடுக்கும். வெந்தய நீர், வாழைத்தண்டு ஜூஸ், வெள்ளரிக்காய், மாதுளை பழம், பூசணிக்காய் விதை, கற்பூரவள்ளி தண்ணீர், ஜீரக தண்ணீர், துளசி மற்றும் தேன் தண்ணீர், கற்றாழை ஜூஸ். ஆண்களுக்கு தனியே புரோஸ்டேட் பிரச்சனை இருந்தா இப்போ நான் சொல்ற உணவுகள் புரோஸ்டேட் பெரிதாகிறத குறைக்கும். பூசணிக்காய் விதை, தக்காளி, தர்பூசணி, ஆளி விதை, பாலக்கீரை, மாதுளை பழம். இது தினசரி சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி டாய்லெட் போகிறது குறைக்கும். பெண்களோட பிளேடர் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். அறுபது வயசுக்கு பிறகு பெல்விக் மசில்ஸ் வீக் ஆகும். அதை சீர்படுத்த எள்ளு, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, பேரிச்சம்பழம், ராகி, முட்டை இதெல்லாமே மசில்த்தை ஸ்ட்ரென்த் ஆக்கும். வாரத்துக்கு எப்படிலாம் இதை பயன்படுத்தலாம் தெரியுமா? காலையில் வெது வெதுப்பான தண்ணீர், நாலு துளசியில ஒரு காலை உணவாக இதை எடுத்துக்கலாம். மதியத்தில் சாதம், காய், கொஞ்ச அளவு பருப்பு. மாலையில் வெள்ளரிக்காய் அப்படி இல்லைன்னா மாதுளையை ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். நைட்டு எழுபத் ஏழரை மணிக்குள்ளே டின்னரை முடிச்சிருங்க. ஒன்பது மணிக்கு மேலே தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. தினமும் பத்து நிமிஷம் பெல்விக் எக்ஸசைஸ், இருபது நிமிஷம் நடைபயிற்சி, இது போதுங்க. அறுபது வயசுக்கு அப்புறமும் ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் வந்தாலுமே பயப்படுற அவசியமே இல்லை. அது ஒரு காமன் ப்ராப்ளம். ஆனால் நம்ம ரொட்டீன் சரி பண்ணினா, சரியான உணவு சாப்பிட்டா இதை நம்மாலே கட்டுப்படுத்த முடியும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.